சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், Israel விமான நிலையத்திற்கு அருகே ஏவுகணை தாக்குதல், விமான போக்குவரத்து பாதிப்பு, ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் மீது தொடர் தாக்குதல் நடத்தப்படும் Israel பிரதமர் நெதன்யாகு சூளுரை, ஈரானில் இரண்டு நகரங்களில் அடுத்தடுத்து வெடிவிபத்து அதிர்ச்சி சம்பவம், ரஷ்யாவின் ஐம்பது மில்லியன் டாலர் போர் விமானம் அழிப்பு சுட்டு வீழ்த்திய உக்ரைன், புடினின் நண்பர்கள் உயிருக்கு உத்தரவாதம் அளிக்க முடியாது திடீர் மிரட்டல் விடுத்த ஜெலன்ஸ்கி, அணு ஆயுதங்கள் மூலம் இந்தியாவை தாக்குவோம் pakistan தூதர் பகிரங்க மிரட்டல் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
tel Aviv விமான நிலையத்திற்கு அருகே ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டதை அடுத்து விமான போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை காலை yemen இருந்து ஏவப்பட்ட ஏவுகணை ஒன்று Israel இன் tel Aviv அருகே அமைந்திருக்கின்ற Israel இன் முக்கிய விமான நிலையமான ben Gurion சர்வதேச விமான நிலையத்தின் அருகே விழுந்ததாக இஸ்ரேலிய அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் மற்றும் இணையத்தில் பரவி வருகின்ற உறுதிப்படுத்தப்படாத காணொலி காட்சிகள் அருகில் இருக்கின்ற சாலைகளில் வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருப்பதையும் ஒரு வெடிபொருள் தரையில் வெடித்து கரும்புகை எழுந்ததையும் காட்டுகின்றன. இந்த வெடிப்பில் நேரடியாக நான்கு பேர் காயமடைந்ததாகவும் தங்குமிடம் தேடிச் சென்ற மேலும் இருவர் காயமடைந்ததாகவும் அவசர மருத்துவ சேவைகள் தெரிவித்திருக்கின்றன. இந்த சம்பவத்திற்கு பதிலளித்த Israel பாதுகாப்பு அமைச்சர் Israel ஹாட்ஸ், எங்களை தாக்குபவர்களை ஏழு மடங்கு வலிமையாக தாக்குவோம் என்று கடுமையாக எச்சரித்திருக்கிறார். இதற்கிடையே ஹவுத்தி ராணுவ செய்தி தொடர்பாளர் யாக்கியா சாரி கூறுகையில், Israel விமான நிலையம் இனி விமான பயணத்திற்கு பாதுகாப்பானது அல்ல என்று தெரிவித்திருக்கிறார். விமான சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்ட பின்னர் ben Gurion விமான நிலையம் தற்பொழுது மீண்டும் திறக்கப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி வருகின்றன. ஏவுகணை நெருங்கியதும் Israel இன் பல பகுதிகளில் விமான தாக்குதல் எச்சரிக்கை ஒலி எழுப்பப்பட்டிருக்கிறது. அந்த ஏவுகணையை இடைமறிக்க தவறியது குறித்து Israel விமானப்படை விசாரணை நடத்தி வருவதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கிறது. இதையடுத்து Israel இன் tel Aviv நகரில் ben Gurion சர்வதேச விமான நிலையத்தை குறிவைத்து ஹவுத்திகள் ஏவுகணை தாக்குதல் நடத்திய நிலையில் அந்த ஏவுகணை வான் பாதுகாப்பு அமைப்பையும் மீறி விமான நிலையத்திற்குள் உள்ளே ஓடுதளம் அருகே இருந்த சாலையில் விழுந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் ben Gurion விமான நிலைய தாக்குதலுக்கு பதிலடியாக ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் மீது தொடர் தாக்குதல் நடத்தப்படும் என்று இஸ்ரேலிய பிரதமர் Benjamin Netanyahu தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக Benjamin Netanyahu தனது ட்விட்டர் பக்கத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக அமெரிக்காவுடன் இணைந்து தொடர்ந்து செயல்பட்டு வருகிறோம். ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை ஏற்கனவே எடுத்திருக்கின்றோம். ஹவுத்தி தாக்குதல்களுக்கு பதிலடியாக Israel ஒரு தாக்குதலை மட்டுமே நடத்தாது, மாறாக பல தாக்குதல்களை தொடர்ச்சியாக நடத்த இருக்கிறது என்று நெதன்யாகு தெரிவித்திருக்கிறார். மேலும் நாங்கள் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்து வருகிறோம், கடந்த காலங்களிலும் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம், எதிர்காலத்திலும் நிச்சயமாக நடவடிக்கை எடுப்போம். தற்போதைய சூழலில் என்னால் அனைத்தையும் விரிவாக சொல்ல முடியாது, ஆனால் நிச்சயம் பதிலடி கொடுக்கப்படும். அமெரிக்கா எங்களுடன் ஒருங்கிணைந்து வருகிறது, தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் ஹவுதி தாக்குதலுக்கு எதிரான எங்கள் பதிலடி ஒரு முறை மட்டும் இருக்காது, பல தாக்குதல்களை நடத்தப் போகிறோம் என்று தெரிவித்திருக்கிறார். முன்னர் குறிப்பிட்டது போல Israel இன் பாதுகாப்பு அமைச்சர் Israel காட்ஸும் ஹவுதி தாக்குதலுக்கு நிச்சயம் பழி வாங்குவோம் என உறுதியளித்திருக்கிறார். ஈரானுடன் இணைந்து செயல்பட்டு வருகின்ற ஹவுதிகளுக்கு எதிராக வலுவான பதிலடி கொடுப்போம் என அவர் உறுதியளித்திருக்கிறார். Israel உக்கு யார் தீங்கு செய்தாலும் அதற்கு ஏழு மடங்கு பதிலடி தருவோம் என்று Israel காட்ஸ் தெரிவித்திருக்கிறார். ஹவுதி படைகளால் ஏவப்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணை tel Aviv வெளியே இருக்கின்ற ben Gurion விமான நிலையத்தில் மூன்றாவது முனையத்திற்கு அருகே எழுபத்தி ஐந்து மீட்டர் தொலைவில் விழுந்திருக்கிறது. விமான நிலையத்தின் பார்க்கிங் அருகே உள்ள சாலையில் இது விழுந்தது. Israel நாட்டின் மிகவும் பாதுகாப்பான பகுதிகளில் ஒன்றான இந்த பகுதியில் தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அத்தோடு அந்த தாக்குதலால் அங்கு இருபத்தி ஐந்து மீட்டர் ஆழமான பள்ளம் ஏற்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகின்றமையும் மேலும் பரபரப்பை அதிகரித்திருக்கிறது. மறுபுறம் Israel உக்கும் ஈரானுக்கும் இடையே பல ஆண்டுகளாக மோதல் போக்கு நிலவி வருகிறது. Israel ஹமாஸ் இடையேயான போரின் போது Israel மீது ஈரான் நேரடியாக ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இதற்கு பதிலடியாக ஈரான் நகரங்கள் மீது Israel உம் விமானப்படை தாக்குதலை நடத்தியது. இந்த நிலையில் ஈரானின் இரண்டு நகரங்களில் நேற்று அடுத்தடுத்து வெடிவிபத்து ஏற்பட்டிருக்கிறது. ஈரானின் மஸ்கத், ஹியூம் நகரங்களில் இந்த வெடிவிபத்து ஏற்பட்டிருக்கிறது. மஸ்கத் நகரத்தில் உள்ள பைக் தயாரிப்பு நிலையத்தில் வெடிவிபத்து ஏற்பட்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் இந்த வெடிவிபத்திற்கான காரணம் இதுவரைக்கும் தெரிய வரவில்லை. அதே நேரம் உயிரிழப்பு ஏதேனும் ஏற்பட்டதா என்ற விவரங்களும் இதுவரை வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் கடற்படை ஆளில்லா விமானம் மூலம் ரஷ்ய போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தியிருப்பதாக உக்ரைன் தெரிவித்திருக்கிறது. சனிக்கிழமையன்று உக்ரைனின் ராணுவ உளவு அமைப்பு ஒரு துணிச்சலான கூற்றை வெளியிட்டிருக்கிறது. அதன்படி கடற்படை சார்ந்த ஆளில்லா மேற்பரப்பு வாகனம் ஒன்றிலிருந்து ஏவப்பட்ட ஏவுகணை மூலம் ரஷ்யாவின் எஸ் யூ தேர்ட்டி போர் விமானம் ஒன்று அழிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் ஆளில்லா கடல்சார் விமானம் மூலம் ஒரு போர் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக பதிவான முதல் நிகழ்வு என்று உக்ரைன் தெரிவித்திருக்கிறது. உக்ரைன் அரசாங்கத்தின் கூற்றுப்படி இந்த நடவடிக்கை வெள்ளிக்கிழமையன்று கருங்கடலில் முக்கியமான ரஷ்ய துறைமுக நகரமான நோவோரோசிஸ்கில் இருந்து சுமார் ஐம்பது கிலோமீட்டர் மேற்கே குரூப் தேர்ட்டீன் என்று அறியப்படுகின்ற உக்ரைனின் ராணுவ உளவு சிறப்பு பிரிவால் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக உக்ரைன் அதிகாரிகள் ஒரு வீடியோவையும் வெளியிட்டிருக்கிறார்கள். இருப்பினும் சுயாதீனமான ஆதாரங்களால் அதன் நம்பகத்தன்மை இன்னும் சரிபார்க்கப்படவில்லை என்ற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. உக்ரைனின் ராணுவ உளவு அமைப்பு வெளியிட்ட அதிகாரப்பூர்வ அறிக்கையில் இந்த நடவடிக்கை உக்ரைனின் பாதுகாப்பு சேவை மற்றும் உக்ரைன் ஆயுதப்படைகளின் பிற பிரிவுகளுடன் இணைந்து மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்பட்டிருக்கிறது.
இந்த ஏவுகணை மகுரா we five கடல்சார் ஆளில்லா விமான தளத்தில் இருந்து ஏவப்பட்டதாக அந்த அமைப்பு குறிப்பிட்டிருக்கிறது. தாக்கப்பட்ட விமானம் ரஷ்யாவின் எஸ் யூ தேர்ட்டி என அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. இது இரட்டை என்ஜின் கொண்ட போர் விமானம் என்பதோடு சந்தை மதிப்பு சுமார் ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் எனவும் மதிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த விமானம் நடுவானில் தீப்பிடித்து பின்னர் கடலில் விழுந்து நொறுங்கியதாக உக்ரைன் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ரஷ்யாவில் செஞ்சதுக்க விழாவிற்காக புடினால் அழைக்கப்பட்ட வெளிநாட்டு பிரமுகர்களின் பாதுகாப்பிற்கு உத்தரவாதம் அளிக்க முடியாது என்று உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி திடீர் மிரட்டல் விடுத்திருக்கிறார். இரண்டாம் உலகப் போர் வெற்றி தினத்தின் எண்பதாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் மே மாதம் ஒன்பதாம் தேதி ரஷ்யாவில் விழா ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் ஒரு பகுதியாக மூன்று நாள் போர் நிறுத்தத்திற்கான அழைப்பை ரஷ்யா விடுத்திருக்கிறது. ஆனால் அந்த அழைப்பை உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி நிராகரித்திருக்கிறார். போர் நிறுத்தம் ஏற்பட்டால் அது நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் ரஷ்யாவில் நடக்கும் நிகழ்வுகளுக்கு நாங்கள் பொறுப்பேற்க முடியாது, அவர்கள் உங்களுக்கு பாதுகாப்பை வழங்குகிறார்கள், எனவே நாங்கள் உங்களுக்கு எந்த உத்தரவாதமும் அளிக்க மாட்டோம் என்று ஜெலன்ஸ்கி தெரிவித்திருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. உண்மையில் அமெரிக்காவும் உக்ரைனும் முப்பது நாட்கள் போர் நிறுத்தம் வேண்டும் என்ற கோரிக்கையை புடினிடம் முன்வைத்தது. ஆனால் அதற்கான பதிலை அவர் இதுவரை வெளியிடவில்லை. மாறாக போர் வெற்றி தினத்தின் எண்பதாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் முன்னெடுக்கின்ற விழாவிற்காக மூன்று நாட்கள் போர் நிறுத்தம் வேண்டும் என்று புடின் கோரிக்கை வைத்தார். அதற்கு உக்ரைன் மறுப்பு தெரிவித்தது. மே ஒன்பதாம் திகதி இரண்டாம் உலகப் போரில் வெற்றி பெற்றதன் எண்பதாவது ஆண்டு நிறைவை ரஷ்யா கொண்டாட இருக்கிறது. விழாக்களின் மைய நிகழ்வு மாஸ்கோவில் உள்ள செஞ்சதுக்கத்தில் நடைபெறும் அணிவகுப்பாக இருக்கும். இந்த விழாவிற்காக இருபது நாடுகளின் தலைவர் ரஷ்யா செல்ல இருக்கிறார்கள். சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங், பெலாரஸ், செர்பியா மற்றும் வெனிசுலாவின் ஜனாதிபதிகள், ஸ்லோவாக்கிய பிரதமர் ராபர்ட் ஃபிகோ, இந்திய தரப்பில் அமைச்சர்கள் சிலர் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இதனிடையே ஜெலன்ஸ்கியின் அச்சுறுத்தல் உண்மையாக இருக்கும் என்றால் உக்ரைன் தலைநகரில் மே பத்தாம் திகதி விடியலுக்கு யாரும் உத்தரவாதம் அளிக்க மாட்டார்கள் என்று ரஷ்யாவின் தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் துணை செயலாளர் டிமிட்ரி மெத்வதேவ் கடும் மிரட்டல் விடுத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக இந்தியா தாக்குதல் நடத்தினால் பதிலுக்கு pakistan அணு ஆயுத தாக்குதல் நடத்தும் என அந்த நாட்டின் தூதர் மிரட்டல் விடுத்திருக்கிறார். Pahalgam பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு இந்தியா மற்றும் pakistan இடையே பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. பாகிஸ்தானின் அமைச்சர் ஹனீப் அப்பாசி இந்தியாவுக்கு எதிராக அணு ஆயுதங்களை பயன்படுத்தப் போவதாகவும் எல்லையில் நூற்றி முப்பது ஏவுகணைகள் நிலைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ரஷ்யாவுக்கான pakistan தூதர் முகமது ஹாலித் ஜமாலி இந்தியா மீது அணு ஆயுத தாக்குதல் நடத்தப்படும் என்று மிரட்டல் விடுத்திருக்கிறார். ரஷ்ய ஊடகமான ஆர்டிக்கு அவர் அளித்த நேர்காணலில் இந்திய ஊடகங்கள் தங்களுக்கு எதிராக பொய்யான குற்றச்சாட்டுகளை சுமத்துகின்றன. இந்த விவாதங்களில் பங்கேற்க எங்களுக்கு ஆர்வமில்லை. இருப்பினும் இந்தியா தாக்குதல் நடத்தினால் வழக்கமான ஆயுதங்கள் முதல் அணு ஆயுதங்கள் வரை எதையும் பயன்படுத்தி தாக்குதல் நடத்துவோம் என்று தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.